Hello friends, Siragadikka Aasai அடுத்த வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ஒரு மாதிரியாக இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிட்டாங்க. அடுத்த வர எபிசோட்டுக்காக சூப்பரான ஒரு ப்ரொமோவும் கொடுத்துருக்காங்க. ஸ்கூலில் முத்து மீனா கிட்ட கிறிஸோட பாட்டியும் கிறிஸும் சரியாக பேசாமல் போனதுனால முத்துக்கும் மீனாவுக்கும் சந்தேகம் வந்துருச்சு. கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட மறைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி மாஸ்கெல்லாம் போட்டுட்டு பேசுகிறத பார்த்ததுமே அண்ணாமலைக்கும் ஒரு பக்கத்து சந்தேகம் வந்துருச்சு. இதுக்கிடையில் முத்து வந்து அந்த அருண் போலீஸ்கிட்ட சம்மந்தம் இல்லாமல் வம்பு வளர்த்து அதை ஒரு கதையாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து முத்து மீனாவும் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இவங்க ஏன் இந்த மாதிரிலாம் நம்மக்கிட்ட மாற்றி மாற்றி போய் சொல்லணும், இதுக்கு பின்னாடி என்ன இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் மீனா இருந்துக்கிட்டு இது வந்து மனோஜோட பையன் தான் கிறிஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ பொண்ணு யார் அப்படின்னு சொல்லி முத்து கேட்கும்போது வேற யார் அந்த ஜீவா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க கண்டுபிடிச்சது அப்படி இப்படி ஒரு மாதிரி இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்குறாங்க, ஒரு கதையை கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அண்ணாமலை, முத்து, மீனா இவங்கெல்லாம் பேசினதுக்கப்புறம் முத்து வந்து மீனா கிட்ட இந்த விஷயத்தை நம்ம ரகசியமாக காதும் காதும் வச்ச மாதிரி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயத்த டவுட் பண்ணி, அதாவது சந்தேகப்பட்டு வீட்டில் வந்து பேசியிருக்காங்க, அது சம்மந்தமாக தான் இதெல்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளால் யோசிக்க முடியுது. அடுத்தடுத்து கதை வந்து கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணி ரோஹிணியோட விஷயங்கள் வெளியில் கொண்டு வர மாதிரி கொண்டு போனாலும் ஆனால் அது மாதிரி எதுவும் செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது மாதிரி தான் தொடர்ந்து நமக்கு காட்டிக்கிட்டே இருக்காங்க. ரோஹிணி ஏதாவது ஒரு சின்ன சின்னதாக பாருங்கள், இன்றைக்கான எபிசோடில் ஒரு விக்கு வச்சு மாஸ்க் போட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று செஞ்சு இன்றைக்கான பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிட்டாங்க. இப்படி தான் கொண்டு போவாங்க. அடுத்து இவங்களுக்கு கதை அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய கதை இருக்குது. அதனால் பார்த்தோம்னா அடுத்து சீதாவோட கல்யாணம், அடுத்து பார்த்தா அருணோட போலீஸ் அந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கான எபிசோடில் அவர் வந்து முத்து வந்து யதார்த்தமாக தள்ளி விடும்போது அது வந்து கை கலப்பில் வந்து அந்த மாதிரி நடந்துருச்சு, அவரோட பாக்கெட் கிழிஞ்சு போயிருந்தனால இப்போ கண்டிப்பாக இந்த பிரச்சனை அடுத்தடுத்த கட்டத்துக்கு பெருசு பெருசாக தான் போய்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் அடுத்து இந்த சம்மந்தமாக ப்ரொமோ வருதா, இல்லை முத்து மீனா இவங்க க கண்டுபிடிச்சி ரோஹிணி சம்மந்தமாக கண்டுபிடிச்சாங்களா இது சம்மந்தமாக ப்ரோமோ வருதா அப்படிங்கிறத வச்சு தான் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கெஸ் பண்ண முடியும். எப்படி பார்த்தாலும் ஒரு கூட்டு குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையாக ஒரு மாதிரி சுவாரஸ்யமாக அப்படியே கொஞ்சம் அப்படியே மசாலா கலவையாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நமக்கு பார்த்தா இடையில வந்து கொஞ்சம் அப்படியே போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அடுத்து இந்த மாதிரி இப்போ அருண் போலீஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரியை உள்ளே கொண்டு வந்தாங்கல்ல, அதனால் பார்த்தா அப்படியே கொஞ்சம் சுவாரஸ்யமாக அடுத்து ஸ்டோரியை மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரோஹிணி என்ன மாட்டுறாங்களா, அண்ணாமலைக்கு என்ன சந்தேகம் வருது, இவங்கெல்லாம் என்ன பேசிக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ இன்றைக்கான எபிசோடில் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோவில் தெளிவாக புரியல எது சம்மந்தமாக பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது புரியல. அதனால் அது என்ன பேசிக்கிட்டாங்க, எதை வச்சு இவங்க சந்தேகப்பட்டாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம தெளிவாக ரிவ்யூ பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.